ஓவியத்தால் இவருக்கு பெருமையா, இவரால் ஓவியத்துக்கு பெருமையா என்று சொல்ல இயலாத அளவு கோட்டோவியங்களிலும் கணிப்பொறி வரைகலையிலும் உலக காண்பியல் தளத்தில் தமிழ் அடையாளத்தை முதன் முறையாக பதிவு செய்தவர்களில் இவரும் ஒருவர். கோரிப்பாளையம் டு கோடம்பாக்கம் நவீன இயக்கத்தை, நவீன ஓவியத்தை, வரலாற்று சின்னங்களை வரைந்து கொடுத்தவர். அரசு திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய மருது அவர்களை பேச அழைத்து பெருமை கொள்கிறது இந்த மேடை.
ஆல்ரெடி அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி எல்லாரும் பேசிட்டாங்க. நான் ஆக்சுவலாக வாழ்த்து சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். என்னுடைய லைஃப்பில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று பேர், இந்த மேடையில் இருக்கிற மூன்று பேர் வேறு வேறு தளத்தில் நான் ஒன்றா எல்லாரையும் ஒன்றா பார்க்குறேன். வந்து ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் இல்லாமல் நான் வேறு வேறு பகுதியில் பார்த்த மூன்று பேரையும் வாழ்த்துவதற்காக தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, தமயந்தி வந்து ஆஸ் அ ரைட்டர் நான் வந்து ஓவிய நவீன ஓவியங்களை வெளியே கேலரி ஆர்ட்டு அந்த ஆக்டிவிட்டியில் இருந்த இதுலேருந்து வார பத்திரிகைகளுக்குள்ள நவீன ஓவியமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு இயக்கமாக ஆதி ஆதி மூலம் மூத்த ஓவியர் ஆதி மூலம் நான் எல்லாம் சேர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மேகசினுக்குள்ளும் அதை பண்ணணும்னு வர ஆரம்பித்த காலத்திலேயே பல எழுத்தாளர்களுடைய கதைகளுக்கு சித்திரம் வரைகிறதுக்குமான ஒரு நேரமும் வந்தது. அந்த அப்படியான ஒரு அது ஒரு மூமெண்ட் மாதிரி தான் நாங்கள் செஞ்சோம். அந்த காலகட்டத்தில் பல்வேறு, அதாவது என்ன சொல்கிறேங்க, ஒரு ரெகுலர் ஏற்கனவே இருக்கிற இல்லஸ்ட்ரேஷன் மாதிரி இல்லாமல் ஒரு கான்டெம்பரரி ஸ்பிரிட்டோட இருக்கிற ட்ராயிங்கை வந்து பத்திரிகைகளும் அந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களாக வந்தவங்க, அதாவது என்ன சொல்லுவாங்க, சிறு பத்திரிகையில் இருந்தவங்க பத்திரிகைகளில் மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகைகளில் வந்தவங்களும் அதை அடையாளமாக எடுத்துகிட்டு போனாங்க. அப்படி வந்ததில் இது கனெக்ட் ஆகுது. அப்போ வந்து எந்த ஓவியத்தோட எந்த ஷார்ட் ஸ்டோரி வருது, இதெல்லாம் வந்து பீப்புள் கவனிச்சுட்டே வராங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்த கதைகளில் நாங்கள்லாம் சில அழிச்சோ அல்லது பிகினராக வந்து எழுதுகிறவங்கள சீனியர் மோஸ்ட் ரைட்டர்ஸ் எல்லாம் தாண்டி ரைட்டர் யங் ரைட்டர்ஸ் எழுதுறதுல ரொம்ப ஷார்ப்பாக அப்படியே நான் வந்து இந்த தமயந்தியை முதல்ல நான் என்கவுண்டர் பண்ணேன். ஆக்சுவலாக பத்திரிகை எங்களுக்கு வந்து சில நேரங்களில் அப்படி வர்ற கத்திரிகைகள் சில ப படம் கதைகள் பனிஷ்மெண்ட்டாக கூட இருக்கும் சில நேரங்களில். ஆக்சுவலாக சில பேரை நாங்கள் வந்து கதைகளை படித்த பிறகு யார் எழுதுனது அப்படின்னு நான் எடிட்டோரியலில் கேட்டு அப்படி நாங்கள் தேடு நாள்களில் வந்து அப்படி கனெக்ட் ஆன ஒரு பர்சன் தான் எனக்கு தமயந்தி. ரொம்ப சம்டைம்ஸ் இந்த படித்த பிறகு அது ரெண்டு மூணு நாள் ரிக்கரிங்காக இருக்கும் அந்த ஸ்டோரி. அப்படி ஆரம்பித்து கடைசியில் தமயந்தியை ஒரு இயக்குனராக பார்க்கறதுலாம் எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
இடையில இன் பிட்வீன் மீடியாவில் எல்லாம் ஒர்க் பண்ணும்போது எனக்கு தெரியும். அதுலேயும் அந்த டா காலகட்டத்துலையும் நான் டுவர்ட்ஸ் அனிமேஷன் நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்த காலத்துலலாம் இந்த தமயந்தியோட கனெக்ஷன் இருக்குது. அடுத்தது சுவாகதா. அவங்க அப்பா வந்து நானும் அவங்க ஃபாதரும் ரெண்டு பேரும் ஸ்கூல் மேட்டு. ஒரே டைமில் ஒரே இதில் பஸ்ஸில் ஸ்கூலுக்கு போகிற ஆட்கள் எங்களுக்கு ரொம்ப மோஸ்ட் க்ளோசஸ்ட்டு செட்டு. நாங்கள் முதல் படத்தில் சினிமாவில் வந்து அது வந்து சுவாகதா வந்து ஏற்கனவே ஆல்ரெடி ஆஸ் அ சிங்கர் ரொம்ப ப்ராமிசிங்காக பண்ணி ரொம்ப எல்லாருக்கும் தெரிகிற ஒரு சிங்கராக ஆயிடுச்சு. முதல்ல பண்ணும்போது இந்த மேடையில் இருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. தென் ஜேசு, ப்ரொடியூசர் ஜேசு, அவரையும் வந்து தற்செயலாக தான் நான் அமெரிக்காவில் சந்திக்கிறேன். முதல் முறையாக நான் சந்திக்கும் போதே பல நாள் பழகின மாதிரி இருந்தது இருக்கு பாருங்க. அதுதான் எல்லாரும் இப்போ சொல்கிறாங்க, ப்ரொடியூசர் நாங்கள் பார்க்காமயே சினிமாவில் எல்லாரும் ஒர்க் பண்ணுறோம் நாங்கள். அந்த இது வந்து எனக்கு அந்த சென்ஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து நான் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் சந்திக்கும் போதே, ஜேசு சந்திக்கும் போதே எனக்கு தோன்றுனது. அப்புறம் தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று முறை நான் அமெரிக்கா போயிருக்கும் போதெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்தது. இது இவங்க மூன்று பேரையும் பாராட்டணும்னு தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக படம் நான் பார்த்தேன், எல்லாரும் சொன்னது போல படம் பார்த்தேன் நான். வந்து எனக்கு தெரிஞ்ச அதே போல் நிறைய எழுத்தாளர்கள் சினிமாவுக்குள்ள வந்து தவிச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதாவது எழுதுவது வேற, நான் அடிக்கடி சொல்றேன், எழுதுறது வேற. எல்லாரும் எழுதுனதெல்லாம் நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, எழுதுறதெல்லாம் திரைக்கதை கிடையாது. திரைக்கதை வந்து என்ன எடுக்க போகிறோமோ அதை எழுதுறது தான் திரைக்கதை. எல்லாருக்கும் எல்லாரும் தப்பா சொல்லுவாங்க, திரைக்கதை அப்படி கிடையாது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வந்து எதை நீங்க இமேஜா மாற்ற போறீங்க அதை எழுதுவது தான். கூட வசனம் எல்லாம் இருக்கும். Then what are the things நீங்க சினிமாவில் காமி விஷுவலாக என்ன இருக்க போகுதோ அதை எழுதுறது தான். கதை வந்து ரிட்டர்னாக இருக்கிறது வேற. ஆக்சுவலாக அந்த வகையில் வந்து ஒரு பிரமாதமான ஒரு எக்ஸசைஸாக இருந்திருக்கு நம்ம இன்னைக்கு கூட. இந்த படத்தை நான் பார்த்ததில் பார்த்ததோட இங்கே எல்லாரும் இந்த இந்த திரைப்படத்தில் இயங்குனா எல்லாரும், அதாவது டெக்னீஷியன்ஸு, ஆக்டர், ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து எல்லார்ட்டையும் ஒரு ரிமார்க்கபிள் டீம் ஸ்பிரிட் இருக்கு. அதுதான் பெரிய விஷயம். அது படத்துலையும் தெரியுது, எல்லாரும் பேசுனதுலையும் இருந்துச்சு எனக்கு. அதனால எனக்கு பெரிய மகிழ்ச்சி. தொடர்ந்து எனக்கு வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு பெரிய மூமெண்ட்டாக கூட ஆகணும். நீங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா இயங்குனீங்கன்னா வேற வேற மாதிரி வேற மாதிரி இயங்கினாலும் அது வந்து it is actually another way, இது ஒரு மூமெண்ட் தான். இந்த வேற வடிவத்தில் வேற வடிவத்தில் அது நீங்கள் நடிச்ச அப்படி ஒரு மாதிரி கண்டினியூவாக ப்ராசஸ் கண்டினியூவாக இருக்கணும்னு போல எனக்கு தோணுச்சு பேசினதையும் சினிமாவை பார்த்ததில். மற்றபடி நான் இந்த மேடையில் வேற சொல்றதுக்கு எதுவும் இல்லை. உங்கள் அனைவரும் உங்களோட அனைவருடைய வாழ்த்தோடு நானும் சேர்ந்து அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம்.